3 யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். வணக்கம். நேற்றைய தினம் பாராளுமன்றத்திற்குள்ளிருந்த பாஜகவினர் எந்த அளவிற்கு நடுநடுங்கி போனார்கள் என்பதற்கு இந்த வீடியோ ஒரு சான்று. அதாவது RSS அதிகாரத்திற்கு எதிராக நிமிர்ந்து நின்று குரல் கொடுத்தால் அந்த மக்களை நாகரீகமற்றவர்கள் என்று RSS காரன் சொல்றான். யாரை சொன்னா என்ன சொன்னா அப்படிங்கிறதுக்குள்ள நான் போக விரும்பல, உங்களுக்கு தெரியும். தமிழ்நாட்டு மக்களை, தமிழ்நாட்டு மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பிரதிநிதிகளை நாகரீகமற்றவர்கள் என்று பாஜகவினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் சொல்றான். அவன் ஏன் அவனுக்கு கோபம் வருது? கோபம் வர்றதுக்கான காரணம் என்னன்னா, RSS எதிர்த்து நிற்கிறது தமிழ்நாடு, அதனால அவனுக்கு கோபம் வருது. அதனால தான் பாராளுமன்றத்தில் 40 எம்பிக்கள் இல்லையா, கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க. எண்ணிக்கை பெருசே இல்லை, 40 பேர் போதும் இவனுங்க கிட்ட இருக்கிற 244 பேரை ஓட ஓட விரட்டி அடிக்க. அது பாராளுமன்றத்தில் பார்த்தோம். அதில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் சு வெங்கடேசன். சு வெங்கடேசன் நேற்றைக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு உரையை நிகழ்த்தி இருக்கிறார் பாராளுமன்றத்தில். பாராளுமன்றமே ஒரு குலுங்கு குலுங்கி இருக்கிறது. அவர் சொல்றாரு, பட்டினி போட்டாலும் தமிழ்நாட்டு மக்கள் பணிய மாட்டார்கள். பாஜகவிற்கு பாடம் புகட்டுவதுதான் தமிழ்நாட்டினுடைய முதல் வேலை. எங்கள் மொழியில் நீங்கள் கை வைத்தால், மீண்டும் சொல்கிறார் அவர், பட்டினி போட்டாலும் தமிழ் மொழியின் மீது கை வைத்தால் தமிழ்நாடு பணிந்து போகாது அப்படிங்கிறத சொல்றார். இதுல வேற என்ன அப்படின்னா, அங்க உள்ள இருக்கிற RSS காரன் பூரா என்ன சொல்றான்னா, இந்தியை எதிர்த்தால் இந்தியாவை எதிர்ப்பதாம். <laughs> எப்படி எப்படி வரானுங்க பாருங்க. அதாவது நான் எப்போதுமே சொல்றதுதான், RSS என்று சொல்லக்கூடிய சித்தாந்தம் அப்படிங்கிறது முழுக்க முழுக்க பொய்யிலே கட்டமைக்கப்பட்ட மக்கள், அதாவது மக்களை பிளவுபடுத்தி மக்கள் விரோத செயல்களின் மூலம் கட்டமைக்கப்பட்ட ஒரு சித்தாந்தம். அப்ப அதை நிலைநிறுத்துவதற்கு மீண்டும் மீண்டும் பொய்களையும் புரளிகளையும் பரப்பிக்கொண்டே இருக்க வேண்டும். அதாவது அவனுங்க வந்து எப்படின்னா ஒற்றை இனம், ஒற்றை மொழி, இது மாதிரியான ஒரு கான்செப்டுக்குள்ள இருக்கிறவனுங்க. அப்ப அதற்கு மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு காட்டி கொண்டிருப்பது நம்முடைய தமிழ்நாடு. தமிழ்நாட்டினுடைய குரல் அப்படி ஒலித்து கொண்டிருக்கிறது. அதனால தான் நேற்றுக்கு சு வெங்கடேசன் சொன்ன அந்த உரை வந்து இன்றைக்கு இந்தியா முழுவதும் பல மொழிகளில் இன்னைக்கு அதை டிரான்ஸ்லேட் பண்ணி போட்டுட்டு இருக்கிறாங்க. தமிழில் அவர் பேசிய உரை வந்து கேரளாவிலையும் ஆந்திராவிலையும் தெலுங்கானாவிலையும் கர்நாடகாவிலையும் இன்ன பிற இந்தியாவுடைய மாநிலங்கள் எல்லாம் மொழி மாற்றம், சப்டைட்டில் தமிழ், அதாவது அந்தந்த மாநிலத்தினுடைய மொழியில் சப்டைட்டில் போட்டு போயிட்டு இருக்கு, வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை நீங்கள் முதலில் கேளுங்கள்.
S. Venkatesan.
அவைத்தலைவர் அவர்களே,
This is Tamil, you listen.
வணக்கம். எனக்கு முன்னால் குறுக்கீடு செய்து பேசிய மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் இந்தியை எதிர்த்தால் அது இந்தியாவை எதிர்ப்பது என்று அவர் கூறினார். இந்தி திணிப்பை எதிர்த்தால்தான் அது இந்தியாவை பலப்படுத்துவது என்பதை அமைச்சருக்கு அடிக்கோடிட்டு காட்ட விரும்புகிறேன். இந்தியா ஹிந்தியா அல்ல, எல்லா மொழிகளினுடைய சமத்துவத்தில் தான் இந்தியா நிற்கிறது. காசி தமிழ் சங்கத்திற்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை கல்விக்கு காசு கொடுங்கள் என்று கேட்டால் அது புரியாத உங்களுக்கு எந்த தாய்மொழியின் அருமையும் புரிய போவதில்லை, கல்வியின் அருமையும் புரிய போவதில்லை. கூட்டாட்சியின் மீதான தாக்குதல் தான் நவபாசிசத்தினுடைய கூறு. நாங்கள் நீங்கள் கொடுத்த அறிக்கையிலிருந்து சொல்லுகிறோம். நிதி ஆயோக்கினுடைய அறிக்கை வறுமை ஒழிப்பு திட்டத்தில் முன்மாதிரியாக இருக்கிற முதல் மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்கிறது. உங்களது பொருளாதார அறிக்கையில் மனித வளத்தை பெருக்குவதில் முதல் இடத்தில் இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்கிறது.
Goyalji, please listen.
நீங்கள் கொடுத்திருக்கிற அறிக்கையில் டெக்ஸ்டைல் ஏற்றுமதியில் முதலிடத்தில் இருக்கும் மாநிலம் தமிழ்நாடு என்று சொல்லுகிறது. உயர்கல்வி துவங்கி பொது சுகாதாரம் வரை தமிழ்நாடு முதலிடத்தில் இருக்கிறது. ஆனால் நாங்கள் கொடுக்கிற ஒரு ரூபாய் வரிக்கு நீங்கள் திருப்பி கொடுப்பது வெறும் 29 பைசா மட்டுமே என்பது எவ்வளவு அவலமானது.
வெட்கம், வெட்கம்.
ஆனால் பீகார் செலுத்துகிற ஒரு ரூபாய் வரிக்கு 7 ரூபாய் திருப்பி கொடுக்கிறீர்கள். உத்தரப்பிரதேசம் கொடுக்கிற ஒரு ரூபாய் வரிக்கு 1 ரூபாய் 75 பைசா திருப்பி கொடுக்கிறீர்கள். இப்படி திருப்பி கொடுக்கிற எங்கள் உரிமையை கேட்டால் நீங்கள் எங்கள் மீது அபாண்டமாக பழி சுமத்துகிறீர்கள். நிதியில், கல்வியில், ஆட்சி நிர்வாகத்தில் என எல்லா முனைகளிலும் கூட்டாட்சியை தாக்குகிறீர்கள். மாநிலங்களை பட்டினி போட்டு பணிய வைக்கிறீர்கள். பட்டினி போட்டு பணிய வைக்கிற உங்களது அதிகாரத்திற்கு எதிராக நிமிர்ந்து நிற்பவர்களை நாகரீகம் அற்றவர்கள் என்று நீங்கள் சொல்கிறீர்கள். நீங்கள் பயன்படுத்திய வார்த்தையை நீங்களே திரும்பி பெறுகிறீர்கள் என்றால் எவ்வளவு நாகரீகமற்ற ஒரு வார்த்தையை நீங்கள் பயன்படுத்தினீர்கள் என்பதை இப்பொழுதாவது நீங்கள் உணர்கிறீர்களா என்று நாங்கள் கேட்கிறோம். அதே போல நீங்கள் திரும்பி பெற்ற வார்த்தைக்கு பின்பும் தமிழ்நாட்டிலே இருக்கிற ஒரு ஒன்றிய அமைச்சர் உங்களது பேச்சை ஆதரிக்கிறார் என்றால் இதுதான் நாகரீகமா என்று நாங்கள் கேட்க நினைக்கிறோம். கல்வி அமைச்சகத்தின் கீழே வருகிற IIT-யினுடைய இயக்குனர் மாட்டு மூத்திரம் குடிக்க சொல்கிறார், அது நாகரிகமா என்று கேட்க உங்களால் முடியவில்லை. கல்விக்கு காசு கொடுங்கள் என்று கேட்டால் எங்களை பார்த்து நாகரிகமாக என்று நீங்கள் எங்களை கேட்கிறீர்கள். அதே போல இந்தியர்களை கைவிலங்கிட்டு அனுப்பி வைத்தது அமெரிக்கா.
அதன் மீது கோபம் வரவில்லை. அதற்கு எதிராக கார்ட்டூன் போட்ட ஆனந்த விகடன் மீது நீங்கள் நடவடிக்கை எடுக்கிறீர்கள். இது நாகரீகமா என்று உங்களை பார்த்து நாங்கள் கேட்கிறோம். 3 வருடமாக பற்றி எரிகிறது மணிப்பூர். ஒரு முறை கூட பிரதமர் போகவில்லை. ஒரு முறை கூட போகாத பிரதமர் இருக்கிற ஒரு அவைக்கு மணிப்பூரின் பட்ஜெட்டை தாக்கல் செய்கிறீர்களே, இது நாகரீகமா என்ற கேள்வியை உங்களிடம் நாங்கள் கேட்க விரும்புகிறோம். இதே அவையில் 543 உறுப்பினர்கள் இருக்கிறோம். ஆனால் 848 இருக்கையை இந்த அவையிலே நீங்கள் அமைத்திருக்கிறீர்கள். உங்களது மறைமுக சதி திட்டத்திற்காக தென் மாநிலங்களின் உரிமையை நசுக்க நினைக்கிற உங்களின் சதிக்கு எதிராக இன்றைக்கு தமிழ்நாடும் தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் தமிழ்நாட்டின் அனைத்து கட்சிகளும் இன்றைக்கு ஓரணியில் நிற்கிறார்கள். தென் மாநிலங்களுக்கு நீங்கள் இழைக்கிற வஞ்சகத்துக்கு எதிராக இந்தியாவின் கூட்டாட்சியை காப்பதற்கு நாங்கள் உறுதி பூண்டிருக்கிறோம். அதே போல இதே அவையில் நீங்கள் தாக்கல் செய்திருக்கிற இந்த நிதிநிலை அறிக்கையில் சிறு குறு தொழில்களுக்கு மிக அதிகமான வட்டி, ஆனால் கார்ப்பரேட்டுகளுக்கு மிக அதிகமான வரி விலக்கு. உங்களது வரி கொள்கையை ஒரு வரியில் விளக்குவதற்கு இது ஒன்றே போதும் என்று நினைக்கின்றேன். அதே போல நரேகா கடந்த 3 மாதமாக நரேகாவுக்கு கொடுக்க வேண்டிய தொகையை ஒன்றிய அரசு விடுவிக்க மறுக்கிறது. எங்களது மதுரை மாவட்டத்தில் மட்டும் 121 கோடி உழைத்த மக்களுக்கான கூலியை நிறுத்தி வைத்திருக்கிறார் பிரதமரும் நிதி அமைச்சரும் என்ற குற்றச்சாட்டை இந்த அவையிலே நாங்கள் முன்வைக்க விரும்புகின்றோம். அதே போல இன்றைக்கு மும்மொழி கொள்கையை கடைபிடித்தால்தான் தமிழ்நாட்டுக்கு கொடுக்க வேண்டிய கல்வித்துறைக்கு கொடுக்க வேண்டிய 2500 கோடியை விடுவிப்போம் என்று கல்வி அமைச்சர் சொல்லுகிறார். பட்டினி போட்டு பணிய வைக்க முடியும் என்று அதிகார வர்க்கம் நினைத்தால் பட்டினி போட்டாலும் பணியாத தன்மானமும் பகுத்தறிவும் கொண்ட தமிழ் சமூகம் உங்களுக்கு பாடம் புகட்டும். கொடுப்பதால் மட்டுமே நீங்கள் உயர்ந்தவர்கள், பெறுவதால் மட்டுமே நாங்கள் தாழ்ந்தவர்கள் அல்ல. அரசியல் சாசனத்தை விட உயர்ந்தவர்கள் யாரும் இல்லை என்பதை தமிழ்நாடு மீண்டும் மீண்டும் புரிய வைக்கும் என்று சொல்லி முடிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அதாவது இந்தியாவினுடைய பன்மைத்தன்மைக்கு, பன்முகத்தன்மைக்கு, வேற்றுமையில் ஒற்றுமை என்கிற விஷயத்திற்கு RSS இடையூறு விளைவித்து கொண்டிருந்தால் அதை முறியடித்து முதலில் களத்தில் நின்று அரணாக இந்தியாவை காப்பாற்றக்கூடிய மாநிலம் தமிழ்நாடாக இருக்கும் என்பதை மீண்டும் மீண்டும் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மீண்டும் நான் சொல்கிறேன், கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது இல்லையா? அதான் தாக்குண்டால் புழுக்கள் கூட தரைவிட்டு துள்ளும், கழுகு தூக்கிடும் குஞ்சு காக்க கோழியும் தொடர்ந்து செல்லும், சிங்கம் மூர்க்கமாய் தாக்கும் போது முயல் கூட எழுந்தே நிற்கும், சாக்கடை புழுக்களா நாம் சரித்திர சக்கரங்கள். தமிழ்நாடு RSSக்கு இதை எப்போதுமே ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கும். மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.